நண்பர்களுக்கு வணக்கம். Trichy யிலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்ருக்கேன். இங்கே வாளாடிங்கிற லொக்கேஷனில் நம்ம பண்ணிகிட்ருக்க ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இது இப்போ ஃபினிஷிங் ஆக்டிவிட்டீஸ் இனிஷியேட் ஆகிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு 3 பெட்ரூம் duplex Villa, கீழே ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம். உள்பக்கம் படிக்கட்டு, அந்த அமைப்புகள் எப்படி காம்பேக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சாலை உள்ளேயும் வந்து சாலை பிரியுது. இங்கே அமைஞ்சிருக்கிற Veedu பார்க்குறோம் நம்ம. வீட்டில் முதல் மாடியில் அறைகள் தாண்டி இந்த கார்னர்லேயே நமக்கு அந்த ஓப்பன் ஸ்பேஸ் அமைஞ்சிருக்கிறதும் சிறப்பு. அந்த ஸ்டீல் லேடர் மேலே போகிறதும் வந்துட்டு பார்வைக்கு எளிமையாக நல்லாயிருக்கு. ஒரு எளிமையான எலிவேஷன் நம்ம இங்கே will go for tiles, ஒரு டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக போகிறோம். ஸோ இந்த க்ரூஸு இங்கே வந்து கலர் காம்போவில் இதை டிஃப்ரென்ஸ் க்ரியேட் ஆகும். பார்க்கிங் ஸ்பேஸில் நமக்கு septic tank and floor sump இங்கே அமைஞ்சிருக்கு. ஹால் ஏரியா மெயின் டோருக்கு நேர் பின்னாடி இந்த ஓப்பன் அமைஞ்சிருக்கிறதும் வந்து ஒரு சிறப்பு. இங்கே நம்ம பட்டி ஆக்டிவிட்டி போயிட்டுருக்கு. பொதுவாக duplex House இல் இந்த படிக்கட்டு முழுமையாக தெரியும் விசிபிளி. இப்போ இங்கே வந்து இந்த ஓரத்தில் போயிட்டு அங்கே லெஃப்டில் திரும்பி போகுது. இங்கே இந்த வால் வச்சு பிரேக் பண்ணிடுவோம். ஸோ that நமக்கு படிக்கட்டுக்கு கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட் ஒன்று இங்கே க்ரியேட் பண்ணிக்குவோம். ப்ளஸ் வந்து ஒரு சர்வீஸ் ஏரியாவும் இங்கே நமக்கு கிடைக்கிது. இந்த ஏரியாவில் நம்ம ஒரு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் நம்ம இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த படிக்கட்டுக்கு கீழே பண்ணும்போது நமக்கு எந்த அளவுக்கு ஹெட் கிளியரன்ஸ் கிடைக்குது, அதாவது உள்ளே போய் வர்றதுக்கு தலை இடிக்காமல் இருக்குதுங்கிறது தான் மெயினு. ஸோ இங்கே கொஞ்சம் டவுன் பண்ணியும் ப்ளஸ் இந்த ஹைட்டு வந்து இந்த செகண்ட் ஃப்ளைட்டு மேலே ஏறுறதையும் நம்ம கேபிட்டலைஸ் பண்ணி இங்கே ஒரு காமன் டாய்லெட்டை க்ரியேட் பண்ணிக்கோம், இந்தியன் டைப்பு. ஸோ இது பின்புறம் வழி. ஸோ அந்த மெயின் டோருக்கு நேரடியாக இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கறது வந்து ஒரு நல்ல விஷயமா வாஸ்துல சொல்லப்படும். தென் பில்டிங்கோட இடதுபுறத்தில் நமக்கு இங்கே கிச்சன் ஸ்பேஸ், இங்கே வந்து பெட்ரூமு, அதுக்கு நடுவில் இந்த இடம் நம்ம டைனிங்காக பயன்படுத்தலாம். ரெண்டு புறம் நமக்கு லாஃப்ட்டு, ஸ்டோரேஜ் ஏரியா, ப்ளஸ் எல் ஷேப்பில் நமக்கு இந்த டேபிள் டாப். ஸோ இங்கேயும் ரெண்டு விண்டோஸ் இருக்கிறது நமக்கு நல்ல வெளிச்சத்தையும் காற்றோட்டத்தையும் நமக்கு கொடுக்குது. இங்கே பக்கத்தில் வந்து வீடுகள் இன்னும் டெவலப் ஆகலை, அதனால் நமக்கு இன்னும் நல்லா இருக்கும் இந்த இடம். தென் கிச்சனுக்கு வெளில இந்த ஏரியா டைனிங் ஸ்பேஸ். இது நம்ம மல்டிபர்பஸாக எப்படி நம்மளுடைய தேவைகளை பொறுத்து இங்கே பயன்படுத்தலாம். ஒரு டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம். பெரும்பாலும் வீட்டில் டைனிங் டேபிள் மேலே வந்து ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பொருட்கள் எது என்னென்ன பொருள் சேரணும்னு இல்லை சேர்ந்துருது. பெரும்பாலும் சாப்பிட்றது ஃப்ரண்ட்டில் ஹாலில் சாப்பிட்ற மாதிரி நிறைய இடங்கள் ப்ராக்டிக்கலாக பயனாகுது. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் நமக்கு அமைஞ்சிருக்கிற ஒரு அட்டாச் டாய்லெட்டோடு இருக்கிற ஒரு பெட்ரூம் ஸ்பேஸ். இங்கேயும் ஒரு ரெண்டு விண்டோஸ்க்கான option plus storage, one side loft. So இங்கேயும் நமக்கு ப்ளம்பிங் ஆக்டிவிட்டிலாம் முடிஞ்சு பட்டி முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளோரிங்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம இனிஷியேட் பண்ணோம். ஃப்ளோரிங் இனிஷியேட் பண்ணும்போது இங்கே வால் டைல்லாம் இனிஷியேட் பண்ணிடலாம். ஸோ that இந்த இடம் இந்த ஃபினிஷிங்கை நோக்கி நடக்கிற இந்த ப்ராஜெக்டில் இப்போது இந்த ஸ்டேஜில் நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்க்கலாம். நம்ம இந்த உள்பக்க படிக்கட்டு, இப்போ இந்த ரெஸ்ட் ரூமில் வந்து இந்த அகலம் பத்தலைங்கிறதுக்காக இந்த அகலம் அடிஷ்னலாக எடுத்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஹேண்டில் வரும்போது இந்த இடம் ரொம்பவும் வேறு மாதிரி, ஐ மீன் இந்த ஸ்லோப் இல்லாமல் இருந்துச்சுன்னா உள்ளே ஒரு மாதிரி ஆடாக இருக்கும். அதனால் அந்த வெய்ஸ் ஸ்லாபோடைய ஸ்லோப்புக்கே வந்து நமக்கு இந்த கீழே இருக்கிற காமன் டாய்லெட்டை ரூஃப் க்ரியேட் பண்ணிக்கும். ஸோ இந்த ஸ்பேஸ் நமக்கு சர்வீஸ் ஸ்பேஸ் முதல்ல பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்மளுடைய லிவிங் இல்லை ஒரு ஸ்பேஷியஸ் லிவிங் கிடைக்குது நமக்கு. விண்டோஸ், பெரிய opening for terrace. You can create puja create பண்ணலாம். ரெண்டு bedroom with both with attach toilets, attach toilet ஃபெசிலிட்டியோட இங்கே ஒரு பெட்டு. தென் அதை விட கொஞ்சம் பெரிய ரூம் கீழே பார்த்த மாதிரி டிப்பிக்கலாக வித் அட்டாச் டாய்லெட்.
ஸோ then நமக்கு இங்கே டெரஸ் ஸ்பேஸ் இல்லை மினிமம் 1 மீட்ரு கிட்ட நமக்கு பேரப்பெட் வால் உயரமாகவும் 9 இன்ச்சஸ் திக்லையும் போடுறது நல்லது. ஸோ இந்த ஸ்டீல் லேடர் இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டெரஸில் நம்ம பார்க்குறோம் இந்த பேரப்பெட் வால் ஃபுல்லாக 9 இன்ச்சஸ் முடிச்சிருக்கோம். இன்டர்மீடியட் காலம்ஸும் ரைஸ் பண்ணியிருக்கோம். தேவையை பொறுத்து இங்கே மல்டிபர்பஸாக இதை பயன்படுத்தலாம். அண்ட் ஒரு வாட்டர் டேங்க். இந்த இடம் சுற்றி பார்க்குறப்ப ரொம்ப பசுமையாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது இங்கே Trichy யிலேருந்து லால்குடி போகிற சாலையில் முன்னாடியே அமைஞ்சிருக்கு. நமக்குன்னு சொந்தமாக வீடு கட்டும்போது ஒரு புறநகர் பகுதிகளில் இல்லை மெயின்லேயோ கூட நமக்கு ஒரு அரை கிரவுண்ட் இடம் இருந்தால் கூட நம்ம அதை வந்து இது மாதிரி காம்பேக்டாக ஒரு duplex House ஆக நமக்கு பிளான் பண்ணிக்கலாம். 3லேருந்து 4 பெட்ரூம் வரைக்கும் க்ரியேட் பண்ணலாம், நம்ம தேவையை பொறுத்து, நம்முடைய பட்ஜெட்டை பொறுத்து. ஸோ பிளான் பண்ணும்போதே நமக்கு ஃப்யூச்சரிஸ்டிக்காக என்னென்ன மாதிரி பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் யோசித்து ஃபவுண்டேஷன்லேருந்து மற்ற விஷயங்கள்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா ஃப்யூச்சரில் நம்ம தடுமாற வேண்டியதில்லை. ஸோ இந்த வீடு இப்போ அனதர் 2 மந்த்ஸில் நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணுறோம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற உங்கள் வீடு எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சிறப்பாக வர என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ இதில் பேசின சின்ன விஷயங்கள், இந்த பிளான் சம்மந்தமான ஐடியாஸ், இது வந்து உங்கள் நண்பர்கள் யாருக்கேனும் உதவியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா please do share with them. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.